என்னை எங்க பார்த்தாலும் பேசுறார். என்ன, திமுக கூட்டணியில நிறைய கட்சிகளுக்கு தான் இருக்கட்டும், நாங்க ஒன்னும் வேண்டாங்கல்ல. ஓட்டு போடுறது யாரு? மக்கள் ஓட்டு போட வேணும். கூட்டணி ஓட்டு போடுறது இல்ல, மக்கள் தானே ஓட்டு போடணும். மக்கள் தான் நீதிபதி, நீங்க தான் நீதிபதி. ஆக மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவள்தான் ஆட்சிக்கு வர முடியும். அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை பத்தி பேசுறார் அந்த தலைவர் பேசுறார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சியில வேற யாருமே கிடைக்கல. நூற்றாண்டு விழா கண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சி நூற்றாண்டு விழா கண்ட கட்சி. பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர்களெல்லாம் தலைவராக்கினா அந்த கட்சி தேய்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆக அந்த கட்சியில விசுவாசமாக இருந்து உழைத்தவர்களெல்லாம் அந்த இடமில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யார் ஜால்ரா போடுறாங்களோ அவர்தான் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக வர முடியும். அப்படித்தானே இருக்குது. ஆக காங்கிரஸ் கட்சி சேர்ந்த தலைவர் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிபதிகள். அவர்களை நம்புகிறோம், நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி. அதே போல இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் நிறைந்த பகுதி நம்ம மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. இந்த வேளாண்மை சிறக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிடும். இன்றைக்கு இந்த பகுதியிலே இருக்கின்ற நீர்நிலைகள் உயர வேண்டும் என்பதற்காக ஏரி, குளம், குட்டை அனைத்தும் தூர்வாரதற்கு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகள் பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேற்றிடும். இந்த குடிமராமத்து திட்டத்தில் ஒரு பக்கம் ஏரி மண் அள்ளப்படுவதால் ஏரி ஆழமாகுது, அள்ளப்பட்ட வண்டன் மண் விவசாயியுடைய நிலத்திற்கு அடி உரமாக பயன்படுத்துகிறது. ஆக இப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்தில் பதினாலாயிரம் ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் வருகிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஏரி, குளம், குட்டை உள்ளாட்சி அமைப்பின் மூலமாக வருகிறது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது சுமார் ஆறாயிரம் ஏரிகள் சுமார் ஆயிரத்தி இருநூத்தி இருநூறு கோடி மதிப்பீட்டில் தூர் வாரப்பட்டது. ஆறாயிரம் ஏரிகள் இன்றைக்கு மழை காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் ஏரியிலே சேமித்து வைத்து கோடை காலத்தில் விவசாயிக்கு தேவை நீர் கிடைக்குது, குடிப்பதற்கு தேவையான நீர் தங்கு தடையில்லாமல் கிடைக்குது. அந்த திட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். விவசாயிகள் வயிற்றில் பால் வார்க்கப்பட்ட திட்டம் குடிமராமத்து திட்டம். அந்த திட்டத்தை நிறுத்திட்டீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் இந்த குடிமராமத்து திட்டம் நிறைவேற்றப்படும்.
அதே போல விவசாயிகள் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினா இருபத்தி ஒன்று வரை ஐந்து ஆண்டு ஒரு பொற்கால ஆட்சியை நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். இந்த ஐந்து ஆண்டுல நம்முடைய விவசாய பெருடு மக்கள் அவர்கள் தோட்டக்கலை வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். விவசாயிகளுக்கு ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம் அதிமுக ஆட்சியில. அதனால விவசாயிகள் பயனடைந்தாங்க. அதே போல விவசாயியுடைய பம்பு செட் இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை கொடுத்து தங்கு தடையில்லாம விவசாயியுடைய பணி நடைபெற்றது. அதையும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவது அதுக்கு ஷிப்ட் முறையில இன்றைக்கு மின்சாரத்தை வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் நம்முடைய மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு கொடுக்கப்படும். அதோட விவசாய தொழிலாளர்கள் பசு வீடுகள் கொடுத்தோம், கறவை மாடுகள் விலையில, ஆடுகள் விலையில, கோழி. அதே போல ஏழை குடும்பத்தை சேர்ந்த முதியோர்களுக்கு முதியோர் உதவி திட்டம், அதுல அம்மா இருக்கும்போது ஐநூறுல இருந்து ஆயிரம் உயர்த்தினாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல பேருக்கு முதியோர் உதவி திட்டத்தில் கிடைக்கவில்லை என்று புகார் வந்தவுடனே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த முதியோர்கள் யாரெல்லாம் தகுதியானவர்களோ அதெல்லாம் கணக்கிட்டு ஒரே நேரத்தில் சட்டப்பேரவையில் சட்டம் வேண்ட பேரவை நூத்தி பத்து விதிகள் அஞ்சு லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து எண்பத்தஞ்சு சதவீதம் எங்களுடைய ஆட்சியில நிறைவேற்றி கொடுத்தோம். இப்படி ஏழை மக்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம்.